ஹாய், எல்லா புகழும் முருகருக்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சனிக்கிழமை வீடியோ தான். நம்ம காலையில் எப்பவும் போல், அதாவது ஒரு கடந்த ஒரு 3 வாரமாக நம்ம கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் மனசு நல்லாயிருக்கு. இன்றைக்கி நானும் கோயிலுக்கு காலைல எழுந்திரிச்சு கிளம்புனா என்னோட சேர்ந்து என்னோடய புள்ள, என்னோடய பாப்பா, என் ஹஸ்பண்ட் எல்லோரும் போயிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அதுவும் குடும்பத்தோடு போகும்போது இன்னும் சந்தோஷமாக தானே இருக்கும். போயிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு வந்து விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கு விளக்கு போட்டோம். ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கு போட்டோம். இங்கே வந்து இந்த கருப்பு நூலில் போடுவாங்களா, அது மாதிரி போட்டுட்டு கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து தம்பி வந்து சனி பகவானுக்கு ஏற்றினாரு. தம்பியும் நானும் தான் ஏற்றினோம். பாப்பா வந்து ஆஞ்சநேயருக்கு போட்டா. ஏன்னா அவங்க எப்பயோ தானே வராங்க, போன வாரம்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்கள இன்றைக்கி இப்போ ஏற்ற சொல்லிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, நான் முன்னாடி பதிவுலேயே சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம், சனி பகவானை கும்பிட்றவங்க வந்துட்டு நேராக நின்று கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பகவான் இங்கே இருக்கார் அப்படின்னா நேராகவே நின்று கும்பிடாம இப்படி சைடாக நின்று கும்பிடணும்னு சொல்லுவாங்க. இப்படி நின்று கும்பிடணும், அப்படி தான் கும்பிடணும், அதுவும் தள்ளி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. நேராக நிற்கக்கூடாதும்பாங்க. சனி வந்து நம்மளை பிடிச்சிருவான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கதை இருக்குது, நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த அஷ்டமத்து சனி, இந்த மாதிரி சில சனிகள் சொல்லுவாங்க. ஏழரை சனிலாம் இருக்கும்ல, அதில் ஏதாவது ஒரு சனி வந்து நமக்கு நடந்தால் மட்டுமே நீங்கள் வந்து சனி பகவானை வணங்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வணங்கணுன்றது அவசியம் கிடையாது. கேஷுவலாக நீங்கள் வந்து எப்பவும் போல் சும்மா சாமி கும்பிட்டு போகலாம். அப்படி ஏதாவது ஒரு சனி நடக்கும்போது, இப்போ எனக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, ஸோ அதனால் எனக்கும் தம்பிக்கும் ஒரு சனி நடந்துட்டுருக்கு, அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி வந்து நடக்கும்போது தான் விளக்கு போடணும். எனக்கு தான் இருக்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9 சுற்றி சுற்றி வரணும். இல்லை நார்மலாக எனக்கு எந்த சனியும் நடக்கலைங்க, எனக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சும்மா ஒரு சுற்றி சுற்றிட்டு சாமியை கும்பிட்டுட்டு போங்க. சில பேர் சொல்லுவாங்க, சனி இருந்தால் தான் சனி பகவானை போய் கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் இல்லைங்க, அவங்களும் ஒரு சாமி தான். நம்ம கிட்டே ஒரு சுற்றி சுற்றிட்டு கேஷுவலாக வந்துடலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க, நம்மளுக்கு ஒரு சின்ன மாற்றமாவது தெரியும். மாற்றம் தெரியுதோ இல்லையோ மனசு நிம்மதியாக இருக்கும். இன்றைக்கி எல்லோரும் போயிட்டு வந்தது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ஃபேமிலியோடு போயிட்டு வந்துட்டு வீட்டிலே சாமி கும்பிட்டோம். பசங்க காலைல எழுந்துச்சி குளிக்கிறதுக்கே சில வீட்டில் வந்து சோம்பேறித்தனப்படுவாங்கங்க. ஆனால் நம்ம வீட்டில் பசங்க பார்த்திங்கன்னா எந்திரிச்சு கோயிலுக்கு போகணுன்னு சொன்னோன்னே 2 பேருமே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு கட கட கடன்னு தம்பி என்னோட வந்து குளிச்சிட்டான். பாப்பாவும் கட கடன்னு தனியாக போய் குளிச்சுட்டு வந்துட்டான். உண்மையாக எல்லா வீட்டு குழந்தைங்களும் இப்படி இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. சில குழந்தைங்களாம் ஆமா போம்மா நீ போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தம்பி ரொம்பங்க, நானும் வரேம்மா, எங்கே கிளம்புனாலும் அம்மா தம்பி கிளம்பிடுவான். தூக்கத்தெல்லாம் பார்க்கவே மாட்டான், எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு என் கூடயே குளிச்சுட்டு கிளம்புவான். பாப்பா கொஞ்சம் ஸ்லோவாக கிளம்புவா, மற்றபடி வந்து பாப்பாவும் கிளம்பிடுவா. அவளை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இது மாதிரி சொல்லிக் கொடுங்க. நான் ஏன் காலையிலே பசங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இது வந்து நாளைக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி தான், நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத அவங்களுக்குள்ள அப்படியே கண்டினியூஸாக அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்கிறதுக்காக தான் அவங்க கஷ்டப்பட்டாலும் எந்திரிச்சு அவங்கள கிளப்பி கூட்டிகிட்டு போனேன். இன்றைக்கி லீவு தான், தூங்கலாம் நல்லா பிள்ளைங்க. ஆனால் கொஞ்சம் தூங்கினாங்க, ஒரு 7:30 மணி வரைக்கும் தூங்கினாங்க. அதுக்கப்புறம் தான் எழுப்பி விட்டோம். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுத்தோன்னா அவங்களும் அவங்க லைஃப்பில் எல்லா விஷயத்தையும் கற்றுப்பாங்க. சாமி கும்பிட்றதுங்கிறது எல்லா குழந்தைங்கள்ட்டையும் வராது. சில குழந்தைங்க கும்பிடவே மாட்டாங்க. நம்ம இப்போலேருந்து பழக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அப்பா அம்மா கும்பிட்டாங்க நம்மளும் கும்பிடணும் அப்படின்னு அவங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எத்தனை பேர் வந்து சாமியை நம்பாத, சாமி ஒன்று கைவிட்டுரும் அப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட் போட போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் சாமி பதிவு போட்டாலே வந்துட்டு சில பேர் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட் தான் சாமியே இல்லைன்ற மாதிரி போட்டுட்ருக்கீங்க. அது அவங்கவுங்க விருப்பங்க சாமி கும்பிட்றது. எனக்கு சாமி இருக்குது, அவ்வளோதான். நான் சாமியை கும்பிட்றேன். பிடிச்சா கும்பிட போகிறோம், பிடிக்காதவங்க விட்டுட போகிறோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம், லாஸ்ட்டாக யூடியூப்பில் வந்துட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, சாமியை பற்றின வீடியோ தான் போட்டிருக்கிறதுல. அதில் வந்துட்டு உங்களோட சாமி அறையில் எல்லா படங்களும் இருக்குது. அதாவது வந்து இப்போ நான் வந்து அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதனால் முருகர் பற்றி பேசி போட்டிருந்தேன். உங்களோட இதில் வந்துட்டு, அதாவது உங்களோட சாமி அறையில் வந்து எல்லா படங்களும் இருக்குது. அதாவது சிவன் இருக்குது, முருகர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த சாமியை மட்டும் இன்க்ளூடாக நீங்கள் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக சொல்லி கும்பிட்றீங்களா, அப்போ மற்ற சாமி கோச்சிக்க மாட்டாங்களா, சாமி இருக்குதாங்கிற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. நான் கண்டிப்பாக அதை வந்து நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். அவங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒரு பதிவு போடுறேன். சாமி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து பெரியார் இது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்க. சாமி நம்புகிறவங்களுக்கு சாமி இருக்குது, சாமி நம்பாதவங்களுக்கு சாமி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சாமிங்கிறது ஒரு நம்பிக்கை. நான் அதை டீப்பாக ஒரு வீடியோ போடுறேன், அவங்களுக்காக ஒரு பதிவு போடுறேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நான் போடுறேன். தயவு செஞ்சு வந்து சாமியை பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இந்த பதிவை பார்த்துட்டு அதை கமெண்ட் பாக்ஸில் உட்காந்து மெனக்கட்டு கமெண்ட் பண்ணி நான் அதுக்கு ரிப்ளை பண்ணி திருப்பி நீங்கள் ரிப்ளை பண்ணி எதுக்குங்க, பிடிக்கலாம் தள்ளி விட்டு போயிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை எல்லோரும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் ரொம்ப சக்தி உள்ள சாமி, ஆஞ்சநேயரையும் வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் நேரம் சரியில்லை, டைம் சரியில்லை, ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லும்போது சனி பகவானையும் வழிபடுங்க. போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சனி பகவானை வழிபடும்போது அம்பாளை வழிபடுங்க. சனி பகவானை வழிபட்டு அடுத்து போய் அம்பாளை வழிபடுங்க. அதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம கூட கடவுள் நிற்பார், நம்புங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் நம்புகிறேன். Okay friends, bye, tata. Next வீடியோவில் பார்க்கலாம். எல்லா புகழும் முருகருக்கே.